வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. Madurai மாவட்டம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைத்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். பொன்முடி அவர்கள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவானது 2 வாரங்கள் கழித்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளத்தில் உள்ள குருவாயூரப்பன் சுவாமி கோவிலில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தரிசனம் செய்தார். சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம் புனரமைக்கும் பணியானது 80 கோடி ரூபாய் செலவில் தொடங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி மத நல்லிணக்க பேரணி நடத்தப்படும் என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேரளாவிற்கு வருகை தந்துள்ளார். மேலும் இன்று குருவாயூர் கிருஷ்ணன் சுவாமி கோவிலுக்கும் திருப்பிரயாயர் ராமசுவாமி கோவிலுக்கும் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்ல இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி அவர்களுக்கு அயோத்தியில் நடைபெறவுள்ள கும்பாபிஷேக விழாவிற்கு அழைப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் 14 காளைகளை அடக்கிய பிரபாகரன் என்பவருக்கு கார் பரிசாக வழங்கப்பட்டது. பொங்கல் பண்டிகையின் கடைசி நாளான காணும் பொங்கல் கொண்டாட்டம் இன்று நடைபெற உள்ளது. மேலும் இதையொட்டி சென்னையில் பாதுகாப்பிற்காக 15,500 போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். காணும் பொங்கல் கொண்டாடுவதை முன்னிட்டு இன்று கோயம்பேடு மார்க்கெட்டில் உள்ள காய்கறி வணிக வளாகங்களுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024-25 நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்ய உள்ளார். கோலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியை முன்னிட்டு திண்டுக்கல்லில் இன்று மினி மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலத்தின் காங்கிரஸ் தலைவராக YS Sharmila Reddy அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. காணும் பண்டிகையை முன்னிட்டு இன்று மெரினாவிற்கு கடற்கரைக்கு செல்லும் குழந்தைகளின் கையில் பாதுகாப்பிற்காக பேண்ட் கட்டாயம் இருக்க வேண்டும் என்றும், மேலும் அப்பேண்டில் பெற்றோர்களின் பெயர், முகவரி உள்ளிட்டவை எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் நதிகள் வழியாக பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் சென்று சேர்வதை தடுக்க 14 மாவட்டங்களில் தடுப்பான்கள் அமைக்கும் பணிக்காக 1675 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் பகவான் ஸ்ரீராமரை தரிசிக்க வரும் பக்தர்கள் வசதிக்காக அயோத்தி கோயிலில் 6 பெரிய நுழைவாயில்கள் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுவை பல்கலைக்கழகத்திற்கு இன்று விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டில் நடைபெறும் உலக பொருளாதார மாநாட்டில் தமிழ்நாடு பெவிலியனை தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலில் வருகின்ற 23ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பகவான் ராமரை தரிசிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் மொத்தம் உள்ள 446 புறநகர் ஊராட்சி அமைப்புகளில் தூய்மை நகரங்களின் பட்டியலில் சென்னை 199வது இடம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் நேற்று காலை மீண்டும் நில அதிர்வு உணரப்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 3.6ஆக பதிவாகியுள்ளது. வாகனத்தில் ஃபாஸ்டேக் இருந்தால் அதன் KYC விதிமுறைகளை வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதிக்குள் அப்டேட் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் ஜனவரி 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 40 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.